ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் சங்கர் இயக்கத்தில் ஏஆர் ரஹ்மான் இசையில் பிரம்மாண்டமாக உருவான படம் தான் காதலன் திரைப்படம். பாடல்கள் எல்லாமே பட்டி தொட்டி எங்குமே பட்டையை கிளப்பி சூப்பர் ஹிட்டாக ஆச்சுங்க. யாருமே எதிர்பார்க்காத வகையில் பிரபுதேவா இந்த படத்தோட ஹீரோவா ஆனாரு. ஆனால் இந்த கதை வேறொரு ஹீரோக்காக எழுதுனதுங்க. அது யாரு, ஏன் அவர் விலகி பிரபுதேவா உள்ள வந்தாரு அப்படிங்கிற பேக் ஸ்டோரியை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காதலன் படத்தில் முதல்ல டாப் ஸ்டார் பிரசாந்த் தான் நடிக்க வேண்டியதுங்க. எல்லாமே கமிட் பண்ணிட்டாங்க. கதை உருவாகும் போதே பிரசாந்த் தான் வேணும் அப்படின்னு சங்கர் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. ஏன்னா இது ஒரு காதல் சப்ஜெக்ட், ஸோ பிரசாந்த் கரெக்டாக இருப்பார் அப்படின்னு அவரை கூப்பிட்டு பேசியிருக்கு படக்குழு. பிரசாந்த் அப்பா பீக்கில் இருந்த டைமு, ஸோ சம்பள விஷயம் மட்டும் இடிக்குதுங்க. அந்த டைம்ல எல்லாம் ப்ரொடியூசர் கேடி குஞ்சுமோன் கிட்ட ஒரு விஷயத்தை சம்பளமாக பேசிட்டாங்க அப்படின்னா அதுலேருந்து அவர் மாறவே மாட்டாராமா. எக்ஸாம்பிளுக்கு ஒரு லட்சம்னா அதை தான் கொடுப்பாராமா. சிந்துநதி பூ அப்படிங்கிற ஒரு படத்தில் முதல்ல நெப்போலியன் தான் ஹீரோ, குஷ்பு ஹீரோயின், அப்புறம் கவுண்டமணி, இந்த மூணு பேர் மட்டும்தான் படத்தோட ஸ்கிரிப்ட்ல உள்ள வந்திருக்காங்க. நெப்போலியன் அப்போ ஒரு லட்ச ரூபா சம்பளம் கேட்க குஞ்சுமோன் ஓகே சொல்லியிருக்காரு. ஆனால் அதுக்கப்புறம் கார் டிரைவர் மேக்கப் செலவுன்னு கூடுதலாக பத்தாயிரம் கேட்டதுக்கே படத்துல இருந்து நெப்போலியன் தூக்கிட்டு குஞ்சுமோன் பார்த்தீங்கன்னா அப்போ அவருக்கு பதிலாக ரஞ்சித் அப்படிங்கிற உள்ள வந்து படம் ரிலீஸ் ஆச்சுங்க. அதே மாதிரி காதலன் படத்தில் பிரசாந்த் சேலரி விஷயமெல்லாம் பேச மாட்டாராமா. எல்லாமே அவரோட அப்பா தியாகராஜன் தான். அப்போ சம்பளம் அதிகமாக, அதாவது அறுபது லட்ச ரூபா கேட் கேட்டு முடியாது, பத்து லட்சம் தான் முடியும் அப்படின்னு குஞ்சுமோன் சொல்ல, அதுக்கப்புறம் சங்கர் உள்ள வந்து இருபது லட்ச ரூபா வரைக்கும் கொண்டு போய் பிரச்சனை முடியாமல் போகவே அதுக்கப்புறம் தான் பிரபுதேவா இந்த படத்துக்குள்ளே வந்திருக்காருங்க. படத்தில் எல்லா பாட்டுக்குமே நானே கொரியோகிராஃபி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இந்த யோசனை நல்லா இருக்கவே சங்கரும் மனசு மாறி பிரபுதேவாவை ஹீரோவா போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காருங்க. ஆனால் இதை நான் வெரிஃபை பண்ணி பார்க்கும்போது இந்த படத்தோட கொரியோகிராஃபி அவங்க அப்பாவும் அண்ணனும் தான் பண்ணியிருக்கிறதா போட்டிருக்கு. அப்புறம் சம்பளம் எவ்வளோ வேணும் அப்படின்னு கேட்கவே ஒரு ரூபா கூட வேண்டாம் அப்படின்னு பிரபுதேவா சொல்லியிருக்காரு. உடனே ஒரு லட்ச ரூபாயை கொடுத்து அவரையே ஹீரோவா போட்டிருக்காங்க. இப்படி தான் காதலன் படம் உருவாகி பெரிய ஹிட்டாக ஆச்சுங்க. அதுக்கப்புறம் பிரபுதேவாவோட ரேஞ்சு வேற லெவலுக்கு போயிருச்சுங்க. இன்னைக்கு வர நல்ல மார்க்கெட்டில் இருக்கிறாருங்க. ஒரு டான்ஸ் மாஸ்டராகவும் சரி டைரக்டரும் பண்ணியிருக்காரு. அவ்வளோ ஏன் ரீசெண்டாக அவரோட ஹீரோவாக கூட ஒரு படம் நடிச்சு ரிலீஸ் ஆயிருக்குதுங்க. இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த படத்தில் பிரபுதேவாவுக்கு பதிலாக பிரசாந்த் நடிச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமா அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.